1858 விக்டோரியா மகாராணியார் இந்தியா ஒரு நாடு என்று அறிவித்தாலும் கூட அந்த நிலப்பரப்புக்குள்ளே கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட சமஸ்தானங்கள், தனி ராஜாக்கள், சமஸ்தானங்கள் இருந்தன என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலேதான் 1886 வாக்கிலே காங்கிரஸ் பேரியக்கம் துவக்கப்பட்டது. காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியர்களால் துவக்கப்பட்டது அல்ல, ஆங்கிலேயர்களால் துவக்கப்பட்டதுதான் அந்த காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எந்த நோக்கத்தில் ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டிலே ஒரு அரசியல் கட்சியை துவக்குகிறார்கள் என்கிற கேள்வி இயற்கையாக எழ வேண்டும் அல்லவா? அது இந்தியர்களிடம் எழுச்சி, கிளர்ச்சி, புரட்சி ஏதும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எழுந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு இந்தியர்களுக்கு அரசு வேலை என்ற கோரிக்கையை முன்வைத்து ஆங்கிலேயரின் முயற்சியால் தான் காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இந்தியர்களின் எழுச்சி, கிளர்ச்சி, புரட்சி ஏதும் எழாதபடி இந்தியர்களின் சிந்தனையை மழுங்கடிக்கச் செய்யும் ஒரு முயற்சிதான் இது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அரசு வேலை என்றவுடன் அப்போது படித்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டுமே. அதனால் அந்த பார்ப்பனர்கள் அனைவருமே காங்கிரசிலே சேர்ந்தார்கள். அது மொழி வழியாக, அதன் பின்பு மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகே முதன்முறையாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த பிற்பட்ட சமூகத்தை சார்ந்த முதலமைச்சர்கள் ஆக முடிந்தது. அதுவரை அவர்கள் பார்ப்பனர்கள் மட்டுமே ஆட்சி கட்டிலே இருந்தார்கள். மொழி வழி மாநிலங்கள் பிரிந்த பின்புதான் நமக்கு தமிழ்நாட்டிலே காமராசர், பக்தவசலம், குமாரசாமி ராஜா, ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் போன்றவர்கள் முதலமைச்சர்களாக ஆனார்கள். ஆந்திர மாநிலத்திலே பார்ப்பனரான பிரகாசம் முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு சஞ்சீவ ரெட்டி, சஞ்சீவையா, பிரம்மானந்த ரெட்டி போன்றவர்கள் வந்தார்கள். கர்நாடகத்திலே நிஜலிங்கப்பா, வீரேந்திர பட்டீல், பங்காரப்பா, எஸ்.எம். கிருஷ்ணா போன்றவர்களும், கேரளத்திலே பட்டம்தானு, சங்கர், பனப்பள்ளி கோவிந்த மேனன், கருணாகரன், அந்தோணி போன்றவர்கள்லாம் முதலமைச்சர்கள் ஆனார்கள். ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு முன்பே வின்ஸ்டன் churchil ஒரு கருத்தை வெளியிட்டார் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அவர் கூறுகிறார் பாருங்கள், இந்தியாவில் இருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வெளியேற நேர்ந்தால் இந்து மேலாதிக்கத்தை நிலைநிறுத்த ஜெர்மானிய மெய்காப்பாளர்கள் படை அழைக்கப்படும் என்று வின்ஸ்டன் churchil 1930 டிசம்பரிலே எச்சரித்தார். ஹிட்லருடைய ஆரிய இனவெறி கோட்பாட்டை இந்தியாவில் உள்ள பார்ப்பன தலைவர்கள் ஆதரித்ததை சுட்டிக்காட்டியேதான் churchil அவ்வாறு கூறினார் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி பேசிவிட்டு அடுத்து ஒரு 3 மாதத்தில் லண்டனிலே உள்ள ஆல்பர்ட் மண்டபத்திலே வின்ஸ்டன் churchil மேலும் கூறுகிறார், இதோ கேளுங்கள். காங்கிரஸ் கட்சியில் ஆதிக்கம் செலுத்தும் பார்ப்பனர்களிடம் இந்தியாவின் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு வெளியேறுவது கொடூரமானது மட்டுமல்ல, கடமை தவறிய கொடிய போக்காகிவிடும். 31 பிப்ரவரி மாதம் சொல்றாரு வின்ஸ்டன் churchil, காங்கிரஸ் கட்சியில் ஆதிக்கம் செலுத்தும் பார்ப்பனர்களிடம் இந்தியாவின் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு வெளியேறுவது கொடூரமானது மட்டுமல்ல, கடமை தவறிய கொடிய போக்காக மாறிவிடும் என்கிறார் வின்ஸ்டன் churchil. ஆதாரம் ராமச்சந்திர குஹா எழுதிய churchil's இந்தியா ஸ்பீக் என்ற தலைப்பிலே ஹிந்து பத்திரிகையிலே 5/6/2005 இருக்கிறது.